இயேசு கிறிஸ்துவே அனைத்துலக அரசர். நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அனைத்துக்கும் அரசராம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெருவிழா. மறையுரை சிந்தனை. கிறிஸ்துவே அனைத்துலக அரசர் என்ற பெருவிழாவை இன்று நாம் கொண்டாடுகின்றோம். நானே என் மந்தையை தேடிச் சென்று பேணிக் காப்பேன் என்று எசேக்கியேல் இறைவாக்கினருக்கு கடவுள் கூறியதும், மெசியா அரசராக வருவார் என்ற நம்பிக்கையும் இஸ்ரேல் மக்கள் நடுவில் வரலாறாயிற்று. இன்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அரசராக அரியணையில் இருக்கின்ற பொழுது நாம் அவரை ஏற்றுக்கொள்கின்றோமா? சிந்திப்போம். அவ்வாறு நாம் நம் தனிப்பட்ட வாழ்வில் அரசராக ஏற்றுக்கொள்ளும் போது, நாம் அவருடைய மக்களாக மாறும்போது அவர் நம்மை உறுதியாக தேடி வந்து பாதுகாத்திடுவார் என்று நம்புவோம். கிறிஸ்து அரசே வாழ்க, உமது அரசு வருக என்று கிறிஸ்து அரசரை வணங்கி வரவேற்போம்.